அப்போஸ்தலர் தான் சொல்லியிருக்கிறாங்க. மத்தேயு ஒன்று இருபத்தி மூணுல இம்மானுவேல் என்பதற்கு தேவன் நம்மோடு இருக்கிறார் என்று அர்த்தமாம். அர்த்தம்லாம் இங்கே தான் வருது. மத்தேயு ஒன்று இருபத்தி மூணுலையும் இயேசு பாவத்தை போக்கி ரட்சிக்கிறவர் என்று அர்த்தமாம்னு அர்த்த அர்த்தம் இங்கே தான் போட்டிருக்கு. இதில் யோவான் ஒன்றாம் அதிகாரத்தில் நாற்பது நாற்பத்தி ரெண்டில் பார்த்தீங்கன்னா கிறிஸ்து என்பதற்கு அர்த்தம் அங்கே போட்டிருக்கு. மேசியாவை கண்டோம் அப்படின்னு சொல்கிறாங்க. மேசியா என்பதற்கு கிறிஸ்து என்று அர்த்தமாம். நாற்பத்தொன்று நாற்பத்தி ரெண்டில் கேபா வந்து பேதுரு எனப்படும். கேபா என்பதற்கு பேதுரு என்று அர்த்தமாம். எல்லா அர்த்தம்லாம் இங்கே தான் வருது. இயேசுதாயா அதை வெளிப்படுத்தினாரே. மத்தேயு ப பதிமூணு முப்பத்தஞ்சில் உலகத்தோற்றம் முதல் மறைந்திருந்த ரகசியங்கள்லாம் ஊமைகளாலே.